Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 24 AZ 7039. இது நீங்கள் நம்பர் இல்லை, அதனால் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra DI power steering oil brake. வண்டி வந்து 2022 9வது மாதத்து வண்டி, 23 ஜனவரியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனரு. வண்டிக்கு பாருங்கள், பம்பர் இருக்குது, டாப் இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 45 HP single clutch. Tyre எல்லாமே பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். டயர் எல்லாமே நல்லாவே இருக்குது, ஃபுல் பட்டனாகவே இருக்குது. எல்லாமே நல்லா டிஸ்க்கு எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்கள். புது வண்டி மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். டாப் எல்லாமே நல்லா குவாலிட்டியான டாப்பாக இருக்குது பாருங்கள். வண்டியே நல்லா தெளிவாக இருக்குது. 22 மாடல் 23 ரிஜிஸ்டர் அப்படிங்கிறதுனால வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஆர்சி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தும் எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸு எதுவும் கரண்ட்டில் இல்லை. ரெண்டு ஓனர் ஆகிருக்குது. வண்டியில் ஊக்கு இல்லை பாருங்கள், வண்டியில் ஊக்கு இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 6,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 5,30,000 ரூபாய் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. டாப்பெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஹவர்ஸ் வந்து 875 தான் ஓடி இருக்குது. சாவி இல்லை, அதனால் நான் உங்களுக்கு பார்க்குறேன். ஹவர்ஸ் வந்து 875 மணி நேரம் தான், குறைவான ஹவர்ஸ். ஆனால் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சு. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி 2022 9வது மாதம் 2023 ஜனவரியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனர். TN 24 AZ 7039. வண்டிக்கு டாப் இருக்குது, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை. வண்டி மற்றபடி நல்லா தெளிவாக ஃபினிஷிங்காக இருக்குது. ஓட்டம் குறைவான ஓட்டம் தான். வெறும் 875 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்கும். குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி வேணும்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி உங்களுக்கு ஆகும்னா பாருங்கள். ரேட்டு வந்து நேரில் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். 6.25 அப்படிங்கிறது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 5.30 வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.